எங்க பாத்திர கடைக்கு மட்டும் போகணுங்க, எனக்கு ஒரே ஒரு பொருள் மட்டும் வாங்கணுங்க அப்படின்னு. அதுக்கு என்ன மாவா உனக்கு வாங்கி தராங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டு போன மனுஷன், நாங்க உள்ள போனோடனே நான் எதை வாங்க வந்தனோ அதை மட்டும் பார்க்காம மற்ற பொருள்லாம் பார்த்துட்டு இருந்த பாத்திரங்களை பார்த்தோடனே வந்து சந்திரமுகியாவே மாறிட்டு என் கண்ணு அங்கிட்டும் இங்கிட்டும் ஐயோ அதை தொடவா இதை தொடவா அப்படி இப்படின்னு அழகா ரசிச்சுக்கிட்டு இருந்தா. அங்கிருந்து என் வீட்டுக்காரர் மேல எங்கேயும் முறைச்சிக்கிட்டு இருக்காங்க. என்னங்க அப்படின்னா, சீக்கிரமா நீ என்ன வாங்க வந்தியோ அதை மட்டும் வாங்கிட்டு சீக்கிரமா வா பேயே அப்படின்னு சொல்லிட்டு. ஏங்க நான் என்னங்க செய்யறது, கடவுள் வந்து பொண்ணுங்களை எல்லாம் படைக்கும் போது பூவு பொட்டு பாத்திரம் பண்டா புடவை இது மேல எல்லாம் வந்துட்டு ஆசை வர மாதிரி படைச்சிட்டாரு. அது எங்களோட தவறு கிடையாது, அது வந்து மேனுஃபேக்சரிங் டிஃபெக்ட் அப்படி இப்படின்னு 1000 டைலாக் பேசினாலும் நான் என்ன வாங்க போனேனோ அதை மட்டும் வாங்கிட்டு என்னை இழுத்துட்டு வந்துட்டாங்க. ஆடா போங்கப்பான்னு சொல்லிட்டு வர வழியில கொஞ்சம் மல்லிகை சாமான்லாம் வாங்க வேண்டியது, அதையும் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. நான் என்ன வாங்க போனேன்னு பாத்தீங்கன்னா, இந்த பிரெட் எல்லாம் பேக் பண்ணுவாங்க இல்லையா, அந்த ட்ரே தான் வாங்க போனேன் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ஆசையா இருந்துச்சா, சரி வீட்டில் பேக் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அதனால இதையும் வாங்கிட்டு 2 கற்று வந்து கூட இருந்து வாங்கிட்டு சரி இந்த சப்பாத்தி பூரி எல்லாம் புள்ள குட்டிங்களுக்கு அழகழகா டிசைன் டிசைனா செஞ்சு கொடுக்கலாம்னு சொல்லிட்டு இந்த பூ மாதிரி ஒரு கற்று, ஸ்டார் மாதிரி ஒரு கற்று வாங்கிட்டு வந்தாச்சு. அவ்வளவுதான், இதோட ஷாப்பிங் முடிஞ்சு. நாளைக்கு இன்னொரு மீன் பார்க்கலாம். நம்ம சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye bye.